கடவுளே, சீரும் சிறப்போடு வாழ்ந்திருந்த எங்கள் இலங்கை மாநகரம் இன்று இந்த அளவிற்கு சீர்குலைந்து விட்டதே கடவுளே, சீர்குலைந்து விட்டது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? மாற்றா மனைவியாகிய ஜானகி தேவியை கொண்டு வந்து அசோகவனத்திலே சிறை வைத்தார் என் மாமனார். அதனால் சினம் கொண்ட எதிரியின் படைகள் எங்கள் நாட்டிற்குள் புகுந்து எங்கள் நாட்டை சிறுக சிறுக அழித்துக் கொண்டிருக்கிறார்களே கடவுளே. சிறுக சிறுக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் பிணம் குவியல் குவியலாக இருக்கிறது. உதிரம் ஆறாக ஓடுகிறது. எத்திசை நோக்கினாலும் அத்திசையெல்லாம் செவியிலே கேட்பது மரண ஓலங்களாகவே இருக்கிறது. என் மாமனாருக்காக பரிந்து எத்தனையோ படை வீரர்கள் எல்லாம் சமருக்கு புறப்பட்டு சென்றார்கள். எதிரியோடு சமர் செய்வதற்கு சென்றவர்கள் அனைவரும் மாண்டு மடிந்து இந்த மண்ணுக்கு தான் இரையானார்களே தவிர மீண்டு வெற்றியோடு யாரும் திரும்பி வரவில்லை. யாருக்கு எந்த அறிவுரை சொன்னாலும் யாருமே ஏற்க மறுக்கிறார்கள். சமர் செய்வதென்ற ஒரே குறிக்கோளோடு அனைவருமே துடிக்கிறார்கள். யாருக்கும் எதையும் சொல்ல முடியவில்லை, செய்யவும் முடியவில்லை. இன்று யார் சமருக்கு செல்ல போகிறார்கள், யாருடைய உயிர் பிரிய போகிறதோ தெரியவில்லை. ஐயோ, போர் முரசு கேட்கிறது.
சுலோச்சனா,
சுவாமி, தீப்பொறி பறக்க கரத்தை வீரமாற எண்ணி எங்கே போகிறீர்?
சுலோச்சனா, என்ன வார்த்தை கேட்டு விட்டாய் சுலோச்சனா, என்ன வார்த்தை கேட்டு விட்டாய்? எங்கே போய்கிட்டு கேட்கிறாய்? கேட்கலாமா இப்படிப்பட்ட வார்த்தை? எங்கு சென்று விட்டேன்? என்னுடைய தந்தைக்கு ஆபத்து வந்து விட்டது. தனையனாக இருக்கக்கூடிய நான் பகைவர்களை பந்தாடி வெற்றியை தேடி தருவதற்காக போர்கள் நோக்கி சென்று விட்டேன் சுலோச்சனா.
சுவாமி, நீங்கள் போருக்கு போக போகிறீர்களா? பகைவரை சந்திக்க போகிறீர்களா? நீங்கள் போருக்கு போக வேண்டாம் சுவாமி. ஐயோ, போருக்கு போக வேண்டாம். என் மனதில் இருக்கும் மனக்கருத்தை உங்களுக்கு எப்படி சொல்லுவேன்? என் நிலைமையை உங்களுக்கு நான் எப்படி உணர்த்துவேன் சுவாமி? ஐயனா வருகும் போது ஆண்டையும் போர் குரல் கூவிற்று. மிகவே சிரசில் தாகம் இறக்கையால் அடித்ததன்றோ சுவாமி. கணவனை இழந்த மங்கை கை நடுப்புடனே வந்தார்.
துயனே சகுனம் நாதா, போருக்கு போக வேண்டாம்.
சுவாமி சுவாமி,
போருக்கு போக வேண்டாம் சுவாமி, எந்த தலை வீதியோ.
எந்த தலை விதியோ
எந்த தலை வீதியோ, இது யார் செய்த சதியோ?
எந்த தலை விதியோ, இது யார் செய்த சதியோ, எந்த தலை விதியோ,
என்னை விட்டு போக வேண்டாம். இன்னல்கள் நேர்ந்ததே எந்தனின் வாழ்க்கையில், இன்னல்கள் நேர்ந்ததே எந்தனின் வாழ்க்கையில், தன்னலம் கருதாத தந்தையும் இல்லையே.
எந்த தலை விதியோ, இது யார் செய்த சதியோ, எந்த தலை விதியோ.
சுவாமி, ஐயோ. சுவாமி, தங்களை பார்க்க வேண்டும் என்று நான் அரண்மனையை விட்டு வெளியே புறப்பட்டு வரும் சமயத்திலே என் எதிரே ஆகாத சகுனங்கள் அல்லவா வந்தது சுவாமி, ஆகாத சகுனங்கள் வந்தது.
சுலோச்சனா,
ஆகாயத்தில் பறந்து சென்ற காகமானது என் சிரசிலே வந்து அடித்து விட்டு சென்றது. கணவனை இழந்த மங்கையருத்தி கையிலே நெருப்பெடுத்துக் கொண்டு என் எதிரே ஓடி வந்தார். ஒரு பெண்மணியானவள் தனிமையில் அமர்ந்து ஓவென்று ஒற்ற கோலோசையோடு அழுது கொண்டிருந்தாள். இதையெல்லாம் பார்த்து பயந்திருக்கும் இச்சமயத்திலே, கண்ணே சுலோச்சனா, நான் போருக்கு போக போகிறேன் என்று நீங்கள் புறப்பட்டு வரும் காட்சியை பார்க்கும் பொழுது அங்கம் பதறுதையா.
பொழுது
ஐயோ,
அங்கம் பதறுதையா,
அங்கம் பதறுதையா, எந்த நாவி துடிக்குதையா, அங்கம் பதறுதையா.
எந்த நாவி துடிக்குதையா, அங்கம் பதறுதையா,
நம்பிட்ட எந்தனை நட்டாற்றில் வீழாதே, நம்பிட்ட எந்தனை நட்டாற்றில் வீழாதே. தெய்வம்
எந்த தலை விதியோ, இது யார் செய்த சதியோ, என்ன தலை விதியோ.
இதெல்லாம் ஆகாத சகுனங்கள் என்று சொல்லி இருக்கிறார்களே. இதை கண்ட பிறகு உங்களுக்கு நான் எப்படி விடை கொடுப்பேன்? என் வார்த்தையை கேளுங்கள், போருக்கு போகாமல் நில்லுங்கள் சுவாமி, நில்லுங்கள்.
சுலோச்சனா, என்னற படித்து எழுத்தர வாசித்தாலும் பெண்மதி பேதை என்பது உன் அளவிற்கு கண்டு கொண்டேன் சுலோச்சனா, உன் அளவிற்கு கண்டு கொண்டேன். அத்தான் போருக்கு போக வேண்டாம். நான் அரண்மனையில இருந்து வெளியே வரும் பொழுது காக்கை வந்து என் சிரம் மீது அடித்து விட்டு சென்றது என்று உரைக்கிறாயே. இந்த தென்னிலங்கையிலே காக்கைகளும் கழுகுகளும் எதற்காக வந்து வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது தெரியுமா? என் தந்தைக்காக பரிந்து சென்று படையோடு படையாக மாண்டு மடிந்து விட்டார்கள். அந்த பிணத்தின் கரிகளை கொத்தி தின்பதற்காக காக்கைகளும் கழுகுகளும் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது சுலோச்சனா, வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமா, ஒரு பெண்மணியானவள் ஒத்த குரலை யோசையோடு ஓம் என்று அழுது கொண்டிருக்கிறாள் என்று உரைக்கிறாய். அவள் எதற்காக அழுது கொண்டிருக்கிறாள் தெரியுமா? ஐயோ, கட்டிய கணவனை இழந்தோம், பெற்றெடுத்த பிள்ளைகளை இழந்தோம், உற்றார் உறவினரை இழந்தோம், அனைவரை இழந்துவிட்டு இனிமேல் இந்த உலகத்தில் நாம் ஒருவர் மட்டும் இருந்து என்ன செய்ய போகிறோம்? இருப்பதா இறப்பதா என்று தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறாள் சுலோச்சனா, அழுது கொண்டிருக்கிறாள். அது மட்டுமா, ஒரு பெண்மணியானவள் கரத்தில நெருப்பை எடுத்துக்கொண்டு ஓவென்று அழுது கொண்டு ஓடுகிறாள் என்று உரைக்கிறாயே. அவள் எதற்காக கரத்திலே நெருப்பை எடுத்துக்கொண்டு அழுது கொண்டு ஓடுகிறாள் தெரியுமா? தன்னுடைய கணவன் மாண்டு மடிந்து விட்டானே, அந்த உடல் பிரேதம் எங்கு இருக்கிறதோ அதை எடுத்து தீக்கிரையாக்கி விட்டு தானும் உடன்கட்டை ஏற வேண்டும் என்பதற்காக அவள் கரத்திலே நெருப்பை எடுத்துக்கொண்டு ஓடுகிறாள் சுலோச்சனா, ஓடுகிறாள் சுலோச்சனா. அது மட்டுமா, ஒரு வீரனுக்கு வாழ்க்கப்பட்டு நீயா இப்படி கோழைத்தனமாக பேசுவது? என்னுடைய தந்தைக்கு ஆபத்து வந்துவிட்டது, தனையனாக இருக்கக்கூடிய நான் எப்படி இருக்க முடியும்? சுலோச்சனா, ஒன்று தெரியுமா? ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அண்ணன், கோபத்தை அடக்காத வெந்தன், குருமொழி கொல்லாத சீடன், தாபத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டிர், பாபத்தை தீராத தீர்த்தம் பயனில்லை ஏழும் என்று உரைத்திருக்கிறார்கள் சுலோச்சனா. தந்தைக்கு ஆபத்து வந்து விட்டது, தனையனாக இருக்கக்கூடிய நான் எப்படி சுலோச்சனா அதை பார்த்து கொண்டிருக்க முடியும்? எத்தனைத்தான் அறுசுவையான அன்னம் இருந்தும் கொஞ்சம் அதிலே உப்பு ஓர்ப்பு மீறிவிட்டால் அது ஆபத்துக்கு உதவாத அன்னம். ஒரு மன்னனாக இருக்க வேண்டியவன் கோபம் வர வேண்டிய நேரத்தில் மட்டும்தான் கோபம் வர வேண்டும். அடக்க வேண்டிய நேரத்தில் கோபத்தை அடக்க வேண்டும். கோபத்தை அடக்காத வந்த குருமொழி கொள்ளாத சீடன், குரு என்ன வார்த்தை உரைக்கின்றாரோ செவியால் அதை கேட்டு அவர் உரைத்த வார்த்தைக்கு மறுப்பில்லாமல் செய்து முடிக்க வேண்டும். அவன்தான் மனிதன். அப்படி இருக்க நான் எப்படி என் தந்தைக்கு வந்த ஆபத்தை விட்டு விட்டு இருக்க முடியும்? சுலோச்சனா, உனக்கு ஒன்று தெரியுமா?
ஒரு தாய் தந்தைக்கு ஒரே பிள்ளை, 16 வயது நிறைந்தவன் அவன் திடீரென்று மரணம் அடைந்து விட்டான். மரணம் அடைந்த பிள்ளை எடுத்து வீதியிலே கடத்தி விட்டு உற்றார் உறவினர் சுற்றத்தார் அனைவரும் அங்கு அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்படி அழுது கொண்டிருக்கும் போது ஒரு சன்னியாசி அங்கு வந்தார். வந்த சன்னியாசி சும்மா இல்லை, சிரித்தார். அந்த 16 வயதில் இருந்த வாலிபனின் நண்பர்கள் எல்லாம், ஏ சன்னியாசி, நாங்களோ இங்கு எங்களுடைய நண்பனை பிரிந்து விட்டு அழுது கொண்டிருக்கிறோம், இங்கு வந்து சிரிக்கிறாய், எதற்காக சிரிக்கிறாய்? உன்னை அடிக்கிறோம், உதைக்கிறோம், சித்திரவதை செய்கிறோம் என்று உரைத்தார்களா? ஓரிரு பிள்ளையை பெற்றவர்களெல்லாம் பார்த்தார்களா? தம்பிகளா, சற்று பொறுமையாக இருங்கள், அவர் எதற்காகத்தான் சிரித்தார் கேட்டுவிட்டு அதன் பிறகு அவரை அடிப்போம் உதைப்போம் என்றார்களா? அதை விட வயதானவர்கள் எல்லாம் பார்த்தார்களா? தம்பிகளா, சற்று பொறுமையாக இருங்களேன், ஒரு மகான் இங்கு வந்து சிரிக்கிறார் என்றால் காரணம் இல்லாமல் சிரிக்க மாட்டார், எதற்காகத்தான் சிரிக்கிறார் என்று கேட்டுவிட்டு பிறகு எந்த முடிவும் எடுக்கலாம் என்று உரைத்தார்களாம். அனைவரும் ஒன்றாக சென்று சன்னியாசி அருகாமல் என்று, ஐயா, நாங்களும் இங்கு வருத்தத்தோடு அழுது கொண்டிருக்கிறோம், நீங்கள் சிரித்துக் கொண்டிருக்கின்றீர்களே, காரணம் என்ன என்று கேட்டார்களாம். அந்த சன்னியாசி அதற்கு உரைத்தாரா, இன்று இறந்த பிணத்துக்கு நாளைக்கு இறக்க போகும் பிணம் அழுது கொண்டிருக்கிறது. உண்மைத்தானே? ஒருவன் மாண்டு மடிந்து விட்டான் என்று அங்கு அனைவரும் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறார்கள். அவனுக்கு மறுநாள், ஏன் மறு நிமிடமே இறப்பு என்பது காத்துக் கொண்டிருக்கும். அது யாராலும் தடுக்க முடியாது. ஆளெல்லாம் உரைத்தார்களாம், இன்று அழுதது பிணமாக கிடக்கிறது, இங்கு அமர்ந்து கொண்டு அழுது கொண்டு இருப்பவர்களுக்கு எப்பொழுது இறப்பு வரும் என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கின்றீர்களே, இறப்பு எப்பொழுது உணால் வரும்? அப்படி வரக்கூடிய இறப்பு என்னுடைய உயிர் என்னுடைய தந்தைக்காக போகிறது என்றால் அதை நினைத்து பெருமைப்படுகிறேன் சுலோச்சனா, நான் பெருமைப்படுகிறேன். நீ அதை நினைத்து வருத்தப்படாதே சுலோச்சனா. அது மட்டுமா, இன்னொன்று தெரியுமா? ஒரு தாய்க்கு ஒரே பிள்ளை, கட்டிய கணவன் கிடையாது, உற்றார் உறவினர் கிடையாது, சுற்றத்தார் கிடையாது, யாருமே கிடையாது. அந்த நாட்டு மன்னன் ஒரு கட்டளையிட்டான். மாற்று நாட்டு மன்னன் படையெடுத்துக் கொண்டு வருகிறான் நம் நாட்டின் மீது. வீட்டிற்கு ஒரு ஆள் படையை திரட்டி கொண்டு சமருக்கு போக வேண்டும் என்று வீட்டுக்கு ஒரு ஆள் திரள் திரளாக மக்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாய்க்கு ஒரே பிள்ளையாக இருக்கிறவன் ஓட்டோட்டமாக ஓடி வந்து, அம்மா, நாட்டுக்கு ஆபத்து வந்து விட்டது, மன்னுடைய கட்டளை, நான் சமருக்கு போகிறேன், விடை கொடுத்து அனுப்பு தாயே என்று கேட்டானாம். அதற்கு அந்த தாய் உரைத்தார்களாம், மகனே, 4-5 பிள்ளை இருந்தால் நாட்டுக்கு ஒரு பிள்ளையை கொடுத்து விடுவேன், இருப்பது நீ ஒருவன் மட்டும்தானடா, உன்னையும் இந்த உலகுக்கு பறி கொடுத்து விட்டு நான் எப்படியடா உயிரோடு வாழ்வேன், போருக்கு போகாதே என்று உரைத்தார்களாம். அதற்கு அந்த மகன் சொன்னானாம், அம்மா, படையோடு படையாக சென்று அங்கு நான் நால்வரை மடித்து நானும் அதே இடத்தில் மரணம் அடைந்தால் எதிர்காலத்திலே என்னுடைய பேரை பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படும் அம்மா. அதை விட்டுவிட்டு பகைவனுக்காக பயந்து கோழைத்தனமாக நான் இங்கிருந்தால் இவனும் ஒரு மனிதனா என்று எதிர்காலத்தில் என்னை ஏளனமாக பேசுவார்கள் அம்மா, பேசுவார்கள் அம்மா. அது மட்டும் கிடையாது அம்மா, நான் செல்ல போகிற எனக்கு விடை கொடுத்து அனுப்பு என்று கேட்க அந்த தாய் உரைத்தாள், மகனே சமருக்கு போ, ஆனால் ஒன்று. என்ன தாயே என்று கேட்டான். சமருக்கு சென்று மார்பில அடிபட்டு அதே அதே இடத்தில் மரணம் அடைந்து விட்டால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். புறமுதுகிலே அடிபட்டு என் முகத்திலே வந்து விழிக்காதே என்று உரைத்தாளாம் அந்த வீரத்தாய். அப்படிப்பட்ட தாய் பிறந்த மண்ணில் நீயும் பெண்ணாக பிறந்து சமருக்கு போக வேண்டாம் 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 என்று உரைக்கிறாயே, சொல்லலாமா இப்படிப்பட்ட வார்த்தையை?
சுவாமி, உங்கள் உள்ளத்தில் இருக்க வேதனை எனக்கும் புரிகிறது சுவாமி. நான் என்ன உணர்ச்சியற்ற மரக்கட்டையா? என் தந்தைக்கு ஆபத்து வந்துவிட்டது, மகனாக பிறந்தவன் நான் சென்று தடுத்து நிறுத்தப் போகிறேன், காப்பாற்றப் போகிறேன் என்று தவியாய் தவிக்கிறீர்கள். இதே வீரத்தோடும் விவேகத்தோடும் நமது நாட்டிலிருந்து எத்தனை படை வீரர்கள் புறப்பட்டு சென்றார்கள். அத்தனை பேரில் ஒருவராது உயிராது வந்தார்களா? அது ஏன் உங்கள் தம்பிகளான என்னுடைய மைத்துனர் எல்லாம் மார்தட்டிக் கொண்டே சென்றார்களே, அனைவரும் மாண்டு மடிந்தார்களே. நம்முடைய குலத்தின் பெருமையும் புகழையும் காப்பாற்றி இருப்பவர் நீங்கள் ஒருவர் தானே. உங்களையும் பறிகொடுத்து விட்டு இந்த பாழ் உலகத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? ஆகையால் தான் சொல்லுகிறேன்.